ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. உன்னை நீ அறிந்து கொள்வது எப்படி? சுவாமி சச்சிதானந்தா. அத்தியாயம் 6. இறைவன் உண்ணாதே என்று சொன்ன பழம் எது? இறைவனிடமோ அவர் படைப்பிலோ தன்னலம் என்பதே சிறிதும் இல்லை. அவர் மனிதனை படைத்த போதே அவன் தன்னலத்துடனே வாழப்போகிறான் என்பதை தெரிந்து கொண்டார். வாழ்க்கை என்பது தன்னலத்துடன் வாழ்வது அல்ல, மற்றவர்களுக்கு உதவி புரிந்து வாழ்வதுதான் வாழ்க்கை என்று அவனுக்கு அறிவுறுத்தினார். நம் செயல்களின் பலன்களை நாமே அனுபவிக்க வேண்டும் என்று எதிர்பார்க்கிறோம். இதனால் எண்ணற்ற நோய்களும் துன்பங்களும் நமக்கு வருகின்றன. நாம் செய்யும் செயல்கள் மரங்கள், செயல்களின் பலன்கள் மரங்களில் பழுக்கும் பழங்கள். இறைவன் உண்ணாதே என்று சொன்னாரே, அந்த பழங்கள் எவை? அவை நம் செயல்களால் ஏற்படும் பலன்களை, பழங்களை நாம் மட்டும் சுவைக்கக்கூடாது என்பதுதான். நாம் எல்லோரும் ஈடன் தோட்டத்தில் இருக்கிறோம். நாம் செய்யும் ஒவ்வொரு செயலும் இந்த தோட்டத்தின் ஒவ்வொரு மரமாக நிகழ்கிறது, திகழ்கிறது. அந்த செயலின் பலன்கள் ஒவ்வொரு மரத்திலும் பழங்களாக குலுங்குகின்றன. நம்மில் சிறுவரோ சிறுமியரோ இளைஞரோ முதியவரோ எல்லோருமே ஆதாம்கள். யாரும் அவரவர் செய்யும் செயலின் பலன்களை, பழங்களை அவர்களே அனுபவிக்க கூடாது. எல்லோரும் அனுபவிக்கும்படி செய்ய வேண்டும். இதுதான் ஆதாமுக்கு இறைவன் உண்ணக்கூடாது என்ற பழம். பைபிள் வாசகத்தில் இருக்கும் இந்த உண்மையை புரிந்து கொள்ள வேண்டும். இதை புரிந்து கொண்டால் நாம் எல்லோரும் யோகிகள் ஆகிவிடுவோம். இதன் பிறகு பைபிளை படிக்க தேவையில்லை. உலகில் இருக்கும் எந்த மரத்தை வேண்டுமானாலும் கேட்டு பார்க்கலாம். ஏ ஆப்பிள் மரமே, நீ எத்தனை பழங்கள் கொடுத்திருக்கிறாய்? ஆயிரக்கணக்கான பழங்களை கொடுத்திருக்கிறேன். உன்னுடைய பழங்களில் நீ ஒரு பழத்தையாவது சாப்பிட்டது உண்டா? தயவு செய்து அந்த இனத்தில் என்னை சேர்த்து விடாதீர்கள். நான் மனித இனத்தை சேர்ந்தவன் அல்ல. என் பழங்களை நானே சாப்பிடுவது என் வேலை அல்ல. என் பழங்களை மற்றவர்களுக்கு கொடுப்பதுதான் என் வேலை. என்னை விரும்புகிறவர்களுக்கு மட்டுமா நான் பழங்களை கொடுக்கிறேன்? என்னை கல்லால் அடிப்பவர்களுக்கு மகிழ்ச்சியுடன் கொடுக்கிறேன். சொல்லப்போனால் அவர்களுக்குத்தான் அதிகமான பழங்களை கொடுக்கிறேன். யாருமே என் பழங்களை உண்ணாவிட்டாலும் அவைகளை நான் உண்பது இல்லை. அவைகளை கீழே கொட்டி விடுகிறேன். யார் வேண்டுமானாலும் அவைகளை எடுத்துக்கொள்ளலாம் என்று அடக்கமாக சொல்லிற்று ஆப்பிள் மரம். நாம் மட்டும் ஏன் இறைவன் உண்ணாதே என்று சொன்ன பழத்தை உண்கிறோம், தொடர்ந்து உண்டு கொண்டு இருக்கிறோம்? காரணம், நம் ஒருவர் உள்ளேயும் ஏவாள் இருக்கிறாள். அதனால்தான் உண்டு கொண்டே இருக்கிறோம். இந்த உலகமே ஈடன் தோட்டம். இந்த தோட்டத்தில் இருக்கும் ஒவ்வொருவரும் ஆதாம். ஒவ்வொரு ஆதாம் உள்ளேயும் ஏவாள் இருக்கிறாள். நம் மனத்தின் ஒரு பகுதியில் ஏவாள் வசிக்கிறாள், இன்னொரு பகுதியில் இறைவன் இருக்கிறார். ஏவாள் சொல்வதை கேட்டு நாம் தடுமாறுகிறோம். அப்படி தடுமாறக்கூடாது. இறைவன் சொல்வதை கேட்டு தன்னலமற்று வாழ வேண்டும். ஒவ்வொரு சமயமும் இதைத்தான் சொல்கிறது. மற்றவர்களுக்காக தியாகம் செய்கிற வாழ்க்கைதான் வாழ்க்கை என்று சொல்கிறது.
பைபிளில் மோசஸின் 10 கட்டளைகளும் சுயநலத்துடன் வாழாதே என்றுதான் சொல்கின்றன. மோசஸின் 10 கட்டளைகளைப் போலவே மோசஸுக்கு முன்பு இருந்த புத்தரும் தம்ம பதத்தில் 10 அறங்களை 10 கட்டளைகளாக அருளியிருக்கிறார். அவற்றுள் 5 பொதுமக்களுக்கு உரியவை, 5 துறவிகளுக்கு உரியவை. இவை மோசஸின் 10 கட்டளைகள் போன்றவைதான். இருந்தாலும் மிக மிக எளிமையாக இருக்கின்றன. அட்டாங்க யோகத்தின் முதலிரண்டு அங்கங்கள் இயம நியமங்கள். இவைகளிலும் 10 கட்டளைகள் இருக்கின்றன. அவை ஆணவத்திலிருந்து நம்மை விடுவிக்கின்றன, நம் மனதை புனிதமாக்குகின்றன, தியாக வாழ்க்கை நடத்துவதற்கு வழிகாட்டுகின்றன. தியாக உணர்வுடன் வாழ்ந்தால் தெய்வீக அனுபவத்தை பெறுகிறோம். இஸ்லாம் மதத்தில் இதே கட்டளை சர்வ சகோதர தத்துவமாக சொல்லப்பட்டிருக்கிறது. இது அந்த மதத்தின் அடிப்படை கொள்கையாகும். நாம் எல்லோரும் இறைவனின் பிள்ளைகள். இதனால் நாம் ஒருவருக்கு ஒருவர் சகோதரர்கள் ஆகிறோம். இதை உணர்ந்து நடந்தோமானால் விரிந்த மனதுடன் நாம் வாழ முடியும். நாம் ஒவ்வொருவரும் உலக சகோதரத்துவம் உடையவர்களாக விளங்குவோம். ஒவ்வொருவரும் தன்னை போலவே மற்றவர்களையும் நேசிப்பது எப்படி என்பதையும் தெரிந்து கொள்வோம். நாம் தியாக வாழ்க்கை வாழும்போது சுயநலத்திலிருந்து விடுபடுகிறோம். மேலே சொன்ன வாழ்க்கைக்கு உரிய விதிகள் எல்லாம் தாமே இயற்கையாக நம் வாழ்வில் இணைந்து விடுகின்றன. சிலுவை நமக்கு செய்யும் உபதேசம் என்ன? தியாக வாழ்க்கை வாழ வேண்டும் என்பதுதான். இயேசுநாதரின் போதனையும் தியாக வாழ்க்கை வாழ வேண்டும் என்பதுதான். சத்தியத்துக்காகவே இயேசுநாதர் தம் வாழ்க்கையை அர்ப்பணித்தார். தியாகம் செய்வதால் மனம் புனிதமடைகிறது. இதனால் தான் யூதர்கள் இறைவன் சன்னதியில் பலியிடும் வழக்கத்தை மேற்கொண்டார்கள் என்று பைபிள் சொல்கிறது. ஆட்டுக்குட்டி போன்ற வாயில்லா பிராணிகளை இறைவனுக்கு பலி கொடுப்பது தியாகம் அல்ல. இதற்கு பதிலாக மனம் என்கிற ஆட்டுக்குட்டியையும் கண்ணை மூடிக்கொண்டு எதையும் பின்பற்றுகிற ஆட்டு மந்தை மனப்பான்மையையும் பலியிட வேண்டும், தியாகம் செய்ய வேண்டும். பலவீனமானவனை கோழி குஞ்சு என்கிறோம். ஒரு நிலையில் இல்லாமல் ஓடி அலைந்து கொண்டிருக்கும் மனப்பாங்குள்ளவனை குதிரை என்கிறோம். பிடிவாத குணம் உள்ளவனை கழுதை என்கிறோம். இவ்வாறு நம்மிடம் உள்ள விலங்கு மனப்பான்மைகளை தியாகம் செய்ய வேண்டும், பலியிட வேண்டும். வாயில்லா ஜீவன்களை, விலங்குகளை பலியிடவே கூடாது. விலங்குகள் இறைவனால் படைக்கப்பட்டவை, அழகுடையவை, நேசிக்கத்தக்கவை. இந்த போதனைகள் மனிதர்களுக்கே தேவையாக இருக்கிறது. காரணம், விலங்குகளும் தாவரங்களும் தியாக வாழ்க்கையுடனேயே வாழ்கின்றன. நாம் இவைகளை தாழ்ந்த உயிரினங்களாகவே நடத்துகிறோம். ஆனால் நாம் தாழ்ந்தது எதையும் பற்றி எண்ணும் போது அவைகளை விட தாழ்ந்து விடுகின்றோம். மனிதனை விட மலர் தாழ்ந்ததில்லை. அது கடவுளின் கட்டளைக்கு அடங்கி நடக்கிறது. தன் மனதை பரப்பிக்கொண்டே இருக்கிறது.
இதன் மூலம் தியாக வாழ்வின் சிறப்பை நமக்கும் உபதேசிக்கிறது. மரம் தன் மலரை தியாகம் செய்கிறது, மலரும் தன் மணத்தை தியாகம் செய்கிறது. எல்லா பொருள்களும் நமக்காகவும் தியாகம் செய்கின்றன. நாம் இயற்கைக்கு கடமைப்பட்டிருக்கிறோம். இந்த இயற்கை உண்மைதான் இறைவன். இறைவன் நமக்கு மூச்சையும் உணவையும் தண்ணீரையும் சூரியனையும் மழையையும் கொடுத்திருக்கிறார். தெரிந்தோ தெரியாமலோ இயற்கையை நாம் எப்போதும் பயன்படுத்தி கொண்டு வருகிறோம். நாம் செய்யும் தியாகத்தின் மூலமாக இவைகளை திருப்பி தர வேண்டும். தன்னலமில்லாமல் வாழ்கிறவர்கள் மகிழ்ச்சியுடனும் அமைதியுடனும் வாழ்கிறார்கள். அவர்கள் தங்கள் அமைதியை மற்றவர்களுக்கு பகிர்ந்து கொடுக்க முயலுவதில்லை. என்றாலும் மற்றவர்கள் அந்த அமைதியை உணர்கிறார்கள், அதை அடைகிறார்கள், அனுபவிக்கிறார்கள். தன்னலமற்றவர்கள் அமைதியாக இருக்கின்றார்கள். அவர்களின் அமைதியோ தானே பரவிக்கொண்டிருக்கிறது. தாங்கள் செய்யும் ஒவ்வொரு காரியத்தையும் அந்த காரியத்துக்காகவே செய்கிறார்கள். அந்த காரியத்தின் மூலம் அவர்கள் எதையும் எதிர்பார்க்கவில்லை, பாராட்டுதல்களை கூட எதிர்பார்க்கவில்லை. ஏதாவது பலன் கிடைத்தாலும் அதை பயன்படுத்திக் கொள்ளாமல் வைத்திருக்கிறார்கள். பிறகு தேவைப்பட்டவர்களுக்கு கொடுக்கிறார்கள். பயன் கிடைக்கும் என்பதற்காக அவர்கள் காத்து கொண்டிருக்கவில்லை. இந்த மனப்பான்மை மட்டும் நமக்கு வந்துவிட்டால் நாம் எல்லோரும் யோகிகள் ஆகிவிடுவோம். நாம் அமைதியை வேறு எந்த பொருளும் அசைத்துவிட முடியாது. ஒருவர் செய்கின்ற காரியங்களுக்கு எந்த தனிப்பட்ட அர்த்தமும் கிடையாது. அவைகளை நல்லது என்றோ கெட்டது என்றோ பயனுள்ளது என்றோ பயனற்றது என்றோ பிரிக்க முடியாது. சாதாரண சிறு காரியம் கூட பயன் உள்ளவனாகவும் புனிதமுடையவனாகவும் இருக்கலாம். எனவே பயனை எதிர்பார்க்காமல் எல்லா காரியங்களையும் செய்து வர வேண்டும். காரியங்களின் பலன்கள் அவை செய்யப்பட்ட சந்தர்ப்பத்தையும் காரணத்தையும் நோக்கத்தையும் ஒட்டியே அமைகின்றன. ஒரு யோகி யோக சாதனைகளில் ஈடுபட்டு கொண்டிருந்தார். அவர் ஒரு அமைதியான காட்டில் ஆசிரமத்தில் வாழ்ந்து கொண்டிருந்தார். ஒரு நாள் காலை தம் ஆசிரமத்துக்கு வெளியில் உள்ள கல் பெஞ்சில் அமர்ந்து ஆழ்ந்த தியானம் செய்து கொண்டிருந்தார். இயற்கையின் எல்லையற்ற அழகில் தன்னை மறந்து லயித்திருந்தார். திடீரென்று யாரோ ஓடி வரும் சத்தம் கேட்டது. அந்த பக்கம் பார்த்தார். ஒரு அழகிய இளம்பெண் ஓடி வந்து கொண்டிருந்தாள். அவள் விலை உயர்ந்த வைர நகைகளை அணிந்திருந்தாள். சாமி சாமி, என்னை காப்பாற்றுங்கள், என்னை ஒருவர் துரத்தி கொண்டு வருகிறார், அவர் என்னை கொன்று நான் அணிந்திருக்கும் நகைகளை பறித்து கொள்ள வருகிறார் என்று சொல்லிக்கொண்டே யோகியின் பதிலை கூட எதிர்பார்க்காமல் அவர் ஆசிரமத்திற்கு போய் ஒளிந்து கொண்டாள். சிறிது நேரம் சென்றது. பயங்கர தோற்றமுள்ள ஒருவன் கையில் கத்தியுடன் ஓடி வந்தான். ஏ சாமி, இங்கு ஒரு பெண் வந்ததை பார்த்தாயா என்று கேட்டான். யோகி எப்படி பொய் சொல்ல முடியும்? அவர் பொய் சொன்னால் சத்திய வாழ்வு வாழ்வேன் என்று அவர் எடுத்துக்கொண்ட நியம விரதம் என்ன ஆவது? பொய் சொல்ல மாட்டேன் என்று அவர் எடுத்துக்கொண்டிருக்கும் இயம நியம விரதம் என்ன ஆகும்? இப்போது அவர் என்ன செய்ய வேண்டும்? சத்தியமே பேச வேண்டும். யோகி உட்கார்ந்திருந்த இடத்தில் நாம் இருந்தால் என்ன செய்திருப்போம்? துணிந்து ஒரு பொய்யை சொல்லியிருப்போம். இங்கே யோகி என்ன சொன்னார் என்பதை பாருங்கள்.
ஒரு இளம்பெண்ணா? இது ஆசிரமம் ஆயிற்றே, இங்கு இளம்பெண்களை வரவழைப்பதில்லையே என்று சொன்னார். மன்னிக்க வேண்டும், நான் உங்கள் அமைதியை கெடுத்து விட்டேன் என்று சொல்லிக்கொண்டே அந்த முரடன் வேறு திசையில் ஓடிவிட்டான். யோகி உண்மையில் பொய் சொல்லவில்லை. அந்த முரடன் ஓடாமல், ஏ சாமி, நீ அந்த பெண்ணை பார்த்தாயா இல்லையா சொல் என்று வற்புறுத்தி இருந்தால் என்ன ஆகியிருக்கும்? யோகி தெளிவாக இல்லை என்றே சொல்லியிருப்பார். இவ்வாறு அவர் சொல்வதில் எந்த தவறும் இல்லை. ஆனால் அது பொய்தான். யோகியும் தாம் மேற்கொண்ட இயம விரதத்தை தியாகம் செய்கிறார், தன்னலத்தை துறக்கிறார். இதனால் அவர் 3 உயிர்களை காப்பாற்றுகிறார். அது எப்படி என்று நீங்களே எண்ணி பாருங்கள். யோகி தாம் மேற்கொண்ட இயம விரதத்தை தியாகம் செய்யாமல் உண்மையை சொல்லியிருந்தால் அந்த முரடன் நேரே ஆசிரமத்துக்குள் சென்றிருப்பான். பெண்ணை வெளியே இழுத்து வந்து கொன்றிருப்பான். அவள் அணிந்திருந்த வைர நகைகளை பறித்து கொண்டிருப்பான். நகைகளை எடுத்துக்கொண்டு அங்கிருந்து பேசாமல் போவானா? போக மாட்டான். பெண்ணை கொலை செய்த யோகி நேரில் பார்த்திருக்கிறார். அவர் போலீசுக்கு தன்னை காட்டிக் கொடுத்து விடுவார் என்ற பயத்தில் யோகியையும் கொன்று விடுவான். இது இரண்டாவது கொலை. மூன்றாவது கொலை யாருடையது? அந்த முரடனின் கொலைதான். போலீஸ் 2 கொலை செய்த அவனை மறந்து விடாது. அவனை எப்படியும் பிடித்துவிடும். முடிவாக அவன் நீதிமன்ற தீர்ப்பால் கொல்லப்படுவான். எனவே எந்த செயலையும் நல்லவை என்றோ கெட்டவை என்றோ கூறிவிட முடியாது. செயல்கள் எல்லாம் நடுநிலையில் இருப்பவைதான். ஒருவன் கையில் இன்னொருவன் கத்தியினால் வெட்டுவது பொதுவாக தீய செயல். அப்படி செய்கிறவர் அறுவை வைத்தியம் செய்யும் டாக்டராக இருந்தால் அதில் தவறே இல்லை. நல்லது கெட்டது என்பது ஒருவர் செய்கிற செயலில் நோக்கத்தையும் அதன் விளைவையும் பொறுத்திருக்கிறது. நாம் எதை செய்தாலும் அதனால் நம்முடைய அமைதியையும் மகிழ்ச்சியையும் இழந்துவிடக்கூடாது. ஏனென்றால் முடிவாக நாம் விரும்புவது அமைதியும் இன்பமும் தான். அமைதியையும் இன்பத்தையும் தருபவரே கடவுள். மக்களுக்கு உபயோகமாக நாம் இருக்க வேண்டும், அல்லது அவர்கள் நம்மை பயன்படுத்திக் கொள்ளும்படியாக இருக்க வேண்டும். பழங்கள் ஏன் பழுக்கின்றன? மக்கள் அவைகளை சுவைப்பதற்காகத்தான். இதுபோல பிறருக்கு உதவி செய்வதற்காகவே நாம் தன்னலமற்றவர்களாக இருக்க வேண்டும். முற்றும் துறந்த ஒரு மனிதருக்கு எந்த தேவையும் இருக்காது. எந்த கணத்தில் அவர் ஒரு பொருளை விரும்புகிறாரோ அந்த கணத்திலேயே அவர் தன்னலமுடையவர் ஆகிவிடுகிறார். இதனால்தான் வேதங்கள் ஏழைகளாயிருங்கள் என்று சொல்கின்றன. எல்லாவற்றையும் துறக்க தவறினால் எல்லாவற்றையும் இழக்க வேண்டி வரும். இந்த இரண்டும் ஒன்றுதான். நாம் எதையும் துறக்கவில்லை, ஆனால் உண்மையாக முழு முயற்சியுடன் சத்தியத்தை நோக்கி செல்கிறோம். அப்போது உலகம் நம் பொருள்களை தற்காலிகமாக எடுத்துக்கொண்டு விடும். இறைவனை நோக்கி செல்லும் ஒவ்வொருவரும் சோதிக்கப்படுகிறார்கள்.
தம்மிடம் உள்ள பொருள்கள் ஒவ்வொன்றையும் இழந்தும் வருகிறார்கள். கடவுளிடம் பக்தி கொள்வதனாலேயே எல்லாவற்றையும் அடைந்து விடலாம் என்று எண்ணிவிட வேண்டாம். உண்மையில் கடவுளிடம் பக்தி கொள்ளும் போது நம்மிடம் இருக்கும் ஒவ்வொரு பொருளையும் இழப்பதற்கு தயாராக இருக்க வேண்டும். இறைவனே நம் பொருள்களை எடுத்துக்கொள்வார். ஏன்? இறைவன் நம் உடலையும் பொருளையும் வாழ்க்கையையும் தாமே எடுத்துக்கொள்ள விரும்புகிறார். மற்ற பொருள்களை தேடி நாம் ஓடிக்கொண்டிருக்க கூடாது என்பதற்காகவே நம்மிடம் உள்ள எல்லாவற்றையும் இறைவன் எடுத்துக்கொள்கிறார். இறைவன் 100க்கு 100 தம் அன்பர்களை தம் பொருளாக ஆக்கிக்கொள்ள விரும்புகிறார். நாம் கொஞ்சம் புனிதம் உடையவர்களாக இருக்கிறோம். இறைவன் அருகில் நெருங்குகிறோம். இதோ உண்மையான பக்தர்கள், இவர்கள் புனிதமாகவும் இருக்கிறார்கள். இவர்களை அனுகிரகிக்க வேண்டும், ஐக்கியமாக்கிக் கொள்ள வேண்டும் என்று இறைவன் எண்ணுகிறார். இறைவன் நம்மை தம்முடன் ஐக்கியமாக்கிக் கொள்ள முடிவு செய்துவிட்டால் அவர் நாம் வேறு பொருள்களை விரும்புவதை அனுமதிக்க மாட்டார். இறைவனை காண விரும்பினால் எல்லாவற்றையும் துறந்துவிட வேண்டும். நம்மையும் சேர்த்து நம்மிடம் உள்ள அனைத்தையும் துறந்துவிட வேண்டும். இதை தவிர வேறு எந்த உபாயத்தாலும் இறைவனை அடைய முடியாது. அமைதியாக உட்கார்ந்து தியானம் செய்வதன் மூலமாக இறைவனை அடைய முடியாது. நாம் விரும்பும் பொருள்களுக்கு பின்னால் செல்வதன் மூலமாகவும் அவனை அடைய முடியாது. மாறாக அருவருப்பையே அடைய வேண்டியிருக்கும். இதை பற்றி கவலைப்பட வேண்டாம். நாம் ஒவ்வொருவரும் சத்தியத்தை நாடி செல்கிறோம். ஆன்மீக சாதனைகளை செய்வதற்கு முயலாதவர் கூட சத்தியத்தை நாடி செல்கிறார். தாம் விரும்பிய பொருள்களின் பின்னால் செல்பவர்கள் கூட சத்தியத்தை நாடித்தான் செல்கின்றனர். இதற்கெல்லாம் காரணம் என்ன? அவர்கள் இன்பத்தை விரும்புகிறார்கள். அவர்கள் தாங்கள் சத்தியத்தை நாடி செல்கிறோம் என்பதை அறியாமல் இருந்தாலும் உண்மையில் அவர்கள் சத்தியத்தை தேடித்தான் செல்கிறார்கள். சத்தியத்தை நாடுகிறவர் தாம் விரும்பும் திசைகளுக்கு எல்லாம் போகிறார். பின்னர் ஏமாற்றத்துடன் திரும்பி வருகிறார். வெளியில் சத்தியத்தை தேடியதால் பயனில்லை என்று சொல்கிறார். முடிவில் எல்லாவற்றையும் துறந்து விடுகிறார். அரசியல் துறையில் கூட பல பேர் இப்படியே செய்திருக்கிறார்கள். இவர்கள் அச்சமும் ஆர்வமும் நிறைந்த அரசியலில் ஈடுபட்டு உழைத்து தோல்வி அடைகிறார்கள். துப்பாக்கி குண்டுகள் பாய முடியாத வீடுகளில் வசிக்கிறார்கள். பாதுகாப்பு வீரர்கள் சூழ்ந்து வர கார்களில் பிரயாணம் செய்கிறார்கள். கடைசியில் ஒரு நாள், இனிமேல் இந்த நாட்டின் தலைமை பதவியை பெற நான் விரும்பவில்லை, அரசியல் வாழ்க்கையிலிருந்து ஒதுங்கிக் கொள்ளப் போகிறேன், நான் அமைதியை பெற விரும்புகிறேன் என்று சொல்கிறார்கள். உறுதியான அமைதியை பெற மனதுக்குள் பிரார்த்தனை செய்ய வேண்டும். இறைவா, எல்லாம் தங்களுக்கே உரியவை, அவற்றுள் எதுவும் எனக்கு உரியவை இல்லை. என்னிடமிருக்கும் சுயநலத்தை அகற்றிவிடுங்கள், எனக்கு அமைதியையும் மகிழ்ச்சியையும் அருளுங்கள் என்று பிரார்த்திக்க வேண்டும்.
தியாக வாழ்க்கை வாழ்வது எப்படி என்பதை கற்றுக்கொள்வதற்கு இம்மாதிரி மனதுக்குள் பிரார்த்தனை செய்து வர வேண்டும். நினைத்த இடங்களில் எல்லாம் பிரார்த்தனை செய்ய முடியாது. காரணம், மனம்தான் பார்க்கும் ஒவ்வொரு பொருளையும் விரும்பும். அவற்றை ஒதுக்கித் தள்ளும் ஆற்றல் அதற்கு இருப்பதில்லை. இருந்தாலும் நாளடைவில் அந்த உள்ள உன்னதமான சக்தியை அது பெற்றுவிடும். பிரார்த்தனை செய்வதற்கு நமக்கு பாதுகாப்பான அமைதியான இடம் வேண்டும். இதற்காகத்தான் கோயில்களும் சர்ச்சுகளும் மசூதிகளும் தோன்றின. கோயிலில்தான் என்னை காண முடியும், கடைவீதியில் என்னை காண முடியாது என்று கடவுள் சொல்லியிருப்பதாக எண்ண வேண்டாம். இறைவன் எங்கும் இருக்கிறார், அவர் இல்லாத இடமில்லை. ஆனால் ஆலயங்களில் மனம் ஒரு நிலைப்படுவது போல மற்ற இடங்களில் ஒரு நிலைப்படாது. ஒவ்வொரு சமயமும் தனக்கு என்று ஒரு வழிபாட்டு ஆலயத்தை அமைத்துக் கொண்டிருக்கிறது. அந்த ஆலயங்களின் பெயர்கள் தான் வேறுபடுகின்றன. ஆலயங்களின் பெயர்களும் இறைவனுக்கு அர்ப்பணிக்கப்படுகிற பொருள்களும் அர்ப்பணிக்கும் முறைகளும் மேற்போக்காக பார்க்கும்போது வேறுபடுவது போல தோன்றும். அவ்வளவுதான். ஒரு இந்து தாம் வழிபடும் ஆலயத்திற்கு தேங்காய் பழத்துடன் செல்கிறார். இன்னொரு மதத்தவர் ஒரு ஆப்பிள் பழத்தையும் மலர் செண்டையும் கொண்டு செல்லுகிறார். மற்றொரு சமயத்தார் சாம்பிராணியை புகைக்கிறார். வேறு சில மதங்களை சேர்ந்தவர்கள் ஊதுவத்திகளை கொளுத்தி வழிபடுகிறார்கள். எல்லா சமயங்களின் வழிபாட்டு முறைகளையும் கூர்ந்து பார்க்கும்போது அவைகளில் தன்னலமற்ற புனிதமான தியாக வாழ்க்கை இருப்பதை காணலாம். இந்த உண்மை நிலையை உணர்ந்து கொண்டால் ஒரே காரியத்தை தான் பல பெயர்களில் செய்து வருகிறோம் என்பதையும் உணர்ந்து கொள்ளலாம். அது எப்படியாவது இருக்கட்டும். இறை வழிபாட்டு முறைகளில் நாம் விரும்பியதை தேர்ந்தெடுத்துக் கொண்டு தீவிரமாக செயலில் ஈடுபடுவோம். தன்னலத்தை துறப்போம். நம் செயல்களினால் விளையும் பலனை, பழத்தை மற்றவர்களுக்கு வழங்கி மகிழ்வோம். தொடரும். ஓம்.